ஸோ அவங்க கூட அந்த அஃபேரு, லிவிங் டுகெதர் நான் இவ்வளோ அழகா சொல்லாம நான் அழகா சொன்னேன் இல்லையா?
சின்ன வீடு. பெண்களுக்கு வயது 18, ஆண்களுக்கு வயது 21. 3 வருஷம் டிஃப்ரெண்ட் வர்றாங்க. பெண்கள் ஆசை கடல் போன்றது. எவ்வளோ நேரம் ஒன்னாலும் நீ sex பண்ணு, போதும்னாலும் மறுபடியும் இன்னொரு முறை செஞ்சாலும் ஓகே, இல்லை மூணாவது முறை செஞ்சாலும் ஓகே. ஆனால் தயவு செய்து செட்டப் மட்டும் பண்ணாதீங்க. செட்டப் பண்ணீங்கன்னா வியாதி வரும். அவன் நல்லவனா கெட்டவனா உங்களுக்கு தெரியுமா? உங்ககிட்ட வச்சுக்கவே கூடாது, வச்சுக்கவே கூடாது.
நல்லவங்களா இருந்தா வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்றீங்க. இல்ல நீங்க சொல்றது பார்த்தா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா தெரியுது. அப்ப நல்லவங்கன்னா ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கரன். இது உங்கள் ஃபேவரட் தலையணை மந்திரம். நம்ம தலையணை மந்திரத்தோட நம்மளோட வந்து ஆஸ்தான பிரபு, நம்மளோட குரு doctor மருத்துவர் பழனியா வந்துட்டாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ இன்னைக்கு வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்னா, சென்னை லைஃப் இல்ல வெளியில சிட்டி லைஃப் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து வெளியில வேலைக்கு போயிடுறாங்க சார். ஆக்சுவலி ஊர்ல கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருப்பாங்க, வெளியில வேலைக்கு போறாங்க. அங்க கூட படிக்கிற பொண்ணை வந்து, கூட வேலை பார்க்குற பொண்ணு, கூட படிக்கிற பொண்ணு, இல்ல கூட இருக்கவங்க, ஸோ அவங்க கூட அந்த அஃபேரு, லிவிங் டுகெதர், ஸோ இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல மெயின்டைன் பண்ண, அஃப்கோர்ஸ் அப்படி கூட சொல்லலாம்.
அதாவது சின்ன வீடு
நான் இவ்வளோ அழகா சொல்லாம நான் அழகா சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட சொல்லலாம். அஃபேரு இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
செட்டப்.
ஸோ வந்து ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே டைம்ல இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் பாதிப்பு இல்லை, இவங்களுக்கும் பாதிப்பு இல்லாம தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணலாமா? ஸோ இதனால அந்த பொண்ணுக்கும் பையனுக்கு, அதாவது அஃபேர்னு ஒருத்தவங்க வராங்க இல்லையா, ஆல்ரெடி ஒய்ஃப்னு ஒருத்தங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு இருக்கும், இந்த பையனுக்கு அந்த மாதிரி என்னென்ன மாதிரி பாதிப்புகள் வரும்? ஸோ இதனால உடல் ரீதியா என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம்?
முதல்ல உடல் ரீதியாக தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா மன ரீதியாக பிரச்சனை. அதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டிகளுக்கு தெரிஞ்சு போனால் தான் சண்டை பிரச்சனை. நீ ஒரு பெண்ணை வச்சுருக்க, அது மன ரீதியானது. உடல் ரீதியாக ஒரு பெண்ணுடன் தொடர்பு கொண்டு இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா, கண்டிப்பாக ஆண்களுக்கு என்ன, நான் எவ்வளோ பேஷண்ட் அட்டன் பண்ணுறேன், எனக்கு வந்து சின்ன வீடு இருக்குது, எனக்கு அங்கே இருக்குது, நான் அங்கே போனேன் இங்கே போனேன், ஆனால் இப்போ என் வலிமையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உண்டு. அப்போ முதல்ல வந்து ஏஜ், முதல்ல பார்த்தீங்கன்னா ஈக்குவலான ஏஜ். இந்த பெண்ணுக்கு ஒரு 30, இவருக்கு ஒரு 30, அது ஒரு சம்திங் ப்ராப்ளம். அது ஏன் சார் ஏஜுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலேருந்தே நடைமுறையில் வந்துருந்தா இருக்குது. பெண்களுக்கு வயது 18, ஆண்களுக்கு வயது 21, 3 வருஷம் டிஃப்ரெண்ட் வர்றாங்க. ஏன்னா பெண்கள் ஆசை கடல் போன்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய விஷயத்தில். கடல் போனதுன்னா கடலுக்கு எல்லையே கிடையாது. எவ்வளோ நேரம் ஒன்றாலும் நீ sex பண்ணு, அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க கம்முனே இருப்பாங்க. அவங்க போதும்னாலும் மறுபடியும் இன்னொரு முறை செஞ்சாலும் ஓகே, ரெண்டு மூணாவது முறை செஞ்சாலும் ஓகே. சில பெண்கள் உண்டு. ஆனால் ஆண்கள் வந்து எண்ணெயில் போட்டால் கடுகு மாதிரி, நான் முன்னே சொல்லியிருக்கேன், எண்ணெயை சட்டியை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றுங்க, கடுகு போடுங்க, கொஞ்ச நேரம் கடுகு அப்படியே அமைதியாக இருக்கும், அதுக்கப்புறம் டொப்பு டொப்புன்னு வெடிச்சிடும், கடுகு மேட்டர் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி தான் ஆண்களுடைய இது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஈக்குவலான வயசுக்குள்ள பெண்களுக்கு நீங்கள் sex பண்ணும்போது பெண்களுக்கு உணர்ச்சிகள் அதிகம், பெண்கள் ஆண்களை விட உணர்ச்சிகள் அதிகம். அப்போ அந்த நீண்ட நேரம் தாமதத்தில் ஈடுபடக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு, ஆண்களுக்கு உண்டா இல்லைன்னு உண்டு இல்லை.
ஓகே.
இப்போ நீங்கள் நல்லா வந்து இந்த பெண்ணு கூட sex பண்ணுறீங்க. இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி அதிகமாகுது, உங்களுக்கு உணர்ச்சி அதிகமாகுது, நிறைய விந்து வேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள்
ஆக்சுவலி நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஊர்ல பக்கத்து பக்கத்துல இருக்கிறது. நான் சொல்றது வெளியூருக்கு வேலைக்கு போறாங்கல்ல, வெளியூர்ல இல்ல ஒய்ஃப் வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
அதான் மேடம் வெளியூருக்கு வேலைக்கு போகிறாரு, ஒரு 6 மாதம் 3 மாதம் வீட்டுக்கு வராரு, கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு பெண்ணிட்ட பழகுறாரு, பழகுற பெண்ணை வச்சுக்கிறாரு, சின்ன வீடுன்னு சொன்னேன், வச்சுக்கிறாரு, செட்டப் பண்ணிக்கிறாரு, என்ஜாய் பண்ணுறாரு. அந்த பெண் ஒழுக்கமானவங்களா, அந்த பெண் வந்து இவருக்கு மட்டுமா உரியவங்களா அப்படின்லாம் இவருக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அதால் ஏதாவது ஒரு எஃபெக்ட் ஆகி அவருக்கு ஒரு இன்ஃபெக்ஷன், நோய் கிருமி தொற்று மாதிரி ஏதாவது ஆகி ஒரு 6 மாதம் ரெண்டு மனைவிட்ட போகும்போது அங்கே அந்த மனைவிட்ட sex பண்ணும்போது என்ன ஆகும், இந்த இன்ஃபெக்ஷன் அங்கே பரவும். அதால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், ஒரு பெண் ஒரு ஆண் இப்படி தான் லைஃப் ஸ்டைல், இதுதான் லைஃபு. நீங்கள் அதுக்கு மாறாக பண்ணிங்கன்னா வியாதிகள் தான் வரும். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாரித்து கையில் வச்சுருப்பீங்க, அந்த பணம் வந்து உங்கள் வியாதிக்கு செலவாகும். அதால் போங்க, கண்ட்ரோலாக இருங்க. இல்லைன்னா உங்கள் மனைவியை நீங்கள் அங்கேயே எப்படி டியூட்டி இருக்கோ அங்கேயே இப்போ நிறைய பேர் ஷிஃப்ட் பண்ணுறாங்க, அது மாதிரி ஷிஃப்ட் பண்ணி அங்கேயே நீங்கள் மனைவி கூட வச்சுக்கோங்க. ஆனால் தயவு செய்து செட்டப் மட்டும் பண்ணாதீங்க. செட்டப் பண்ணிங்கன்னா வியாதி வரும். அவங்க கேட்குற கேள்வி எப்படின்னா, நிறைய பேர் இது கேட்குறாங்க, சார் நாங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறோம், அங்கே எங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்க, அவங்க கூட நாங்கள் வந்து டச் வச்சுக்கலாமா அப்படின்னா தயவுசெய்து வச்சிக்கூடாது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா உங்களுக்கு தெரியுமா? உங்ககிட்ட வச்சுக்கவே கூடாது, வச்சிக்கவே கூடாது.
நல்லவங்க இருந்தா வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்றீங்க.
ஏன்னா
இல்ல நீங்க சொல்றது பார்த்தா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா தெரியுது. அப்ப நல்லவங்கன்னா ஓகேவா நீங்க?
நல்லவங்க கூட வச்சுக்கூடாது. அதாவது ஒரு பழமொழிக்காக சொன்னேன், நல்லவங்களா கெட்டவங்க தெரியாமல் அவங்க கூட பழகுறீங்களேன்னு வாங்களா, அது மாதிரி பழகவே பழகாதீங்க. மனைவியை மட்டும் நேசிங்க, மனைவியோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. பிள்ளைகளை உங்களை நம்பி இருப்பாங்க, குடும்பம் உங்களை நம்பி இருக்கும். உங்களுக்கு ஒரு வியாதி வந்து அந்த வியாதினால் நீங்கள் மருத்துவத்தை நாடி அதுக்கு உண்டான செலவுகள்லாம் பணம் பண்ணி வறுமைக்கு ஆளாக வேணான்றது இந்த செக்ஸுக்காக சொல்கிறேன் நான். அதாவது உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனைவி அழைத்து போய் அவங்கள லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்று.
கண்டிப்பா சார். ஸோ வந்து இது வந்து நிறைய ஆண்களுக்கும் சரி, இல்ல இன்னொரு ஹஸ்பண்ட் கூட, இன்னும் அதாவது ஆல்ரெடி கல்யாணமாக கணவர் கூட தொடர்பு வச்சுக்க பெண்களுக்கும் சரி, ஸோ இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பாடமா இருக்கும், லெசனா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு உங்க கணவர் கூட நீங்க இருக்கும் போது மட்டும்தான் அந்த ஹாப்பினஸ் கிடைக்கும்.
ஆமாம், கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் நினைக்கவே கூடாது.
உங்களுக்கு மனைவி <laughs> ஸோ அழகா தீர்வு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம thalaiyanaimandhriam YouTube சேனல்ல பாருங்க. உங்க இதே மாதிரி சந்தேகங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு கமெண்ட்லையும் வந்து உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்க கேளுங்க. கண்டிப்பா அதுக்கு சொல்யூஷன் சொல்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நான் உங்கள் லவ்லி ஐங்கரன்.